நம்ம வந்து எக்ஸ்பிளிசிட்டாக நம்ம சேட் பண்ணலாமா அப்படின்னு. எக்ஸ்பிளிசிட்னா அப்படின்னு டாப்லெஸ் நியூடாக பேசலாமா அப்படின்னு கேட்டார். நான் ஓகே அப்படின்னு. உடனே இருங்க நான் உங்களை கூப்பிட்றேன் வீடியோ காலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கால் வந்தது. வீடியோ கால் வந்த உடனே பார்த்தா ஒரு பொண்ணு டாப்லெஸ்ஸாக இருக்குது. ஒய்ஃபும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி நான் இப்போ காமிச்சல, நீ அதே மாதிரி காட்டு அப்படின்னு கேட்டுச்சு. நான் பிளாக் பண்ணிட்டேன். அங்கே தான் ட்ராப்பு. இப்போ என்ன ஆகுன்னா, இவர் இந்த சைடில் இருப்பார்ல ஒருத்தர், இவர் ஒரு தன்னை ஒரு ஆணழகனாகவோ மன்மதனாகவோ கற்பனை பண்ணிக்கிட்டு உடனே இவர் அவுத்து போட்டு போய் முன்னாடி நின்று வீடியோ காலில் பேசுவார். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பாங்க. சரியா? அங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அடுத்த வேலை என்ன செய்வாங்கன்னா, இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு இவ்வளோ காசை கொடு, இல்லைன்னா நீ இப்படி டான்ஸ் ஆடுற வீடியோவை எடுத்து உன் ஃபேஸ்புக்கில் இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பிச்சிடுவேன், உன்னை நார் அடிச்சிருவேன் அப்படின்னா அடுத்த மிரட்டல் வரும்.